ஸ்டைலாக பார்த்தியா அடிக்கிற ஸ்டைலில்? எவ்வளோ காலம் நீங்கள் இதை செய்கிறீங்க? அப்படியே வாடினா பிறகு எடுத்து வச்சு போட்டு தட்டுவாங்க. ஃபுல் சிக்கன் அப்படியே வந்து தந்துருக்காரு.
உன்னை இங்கே தேடி தேடி தொலைந்து போனேன், என் கதி என்ன?
இதை விட அடுத்த ஆஃபர் நாங்கள் கொடுக்க வரைக்கும் இது இருக்கும்.
ஒரு ரெண்டு இல்லாடிக்கு மூன்று பேர் வடிவாக இருந்து சாப்பிடலாம். இதை
அதை விட நாங்கள் வந்து இப்போ கொம்போ ஒன்று கொடுக்குறோம். அந்த கொம்போ வந்து வாங்க சாப்பிட்டு பாருங்க.
ஒன்று சாப்பிட போயிருக்கு.
எங்களால் திருத்தக்கூடிய அளவுக்கு நாங்கள் திருத்தி நாங்கள் பெஸ்ட்டாக உங்களுக்கு தரக்கூடிய அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக தரணுமோ அந்த அளவுக்கு தருவோம்.
பெஸ்ட்டாக அவ்வளோத்துக்கு பெஸ்ட்டாக கொடுக்கலாமா அதை கொடுப்பீங்களா?
நாங்கள்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து நிற்கிறோம். ஸோ யாழ்ப்பாணத்தில் வந்து முழு சிக்கனை வந்து பாபிக்யூ பண்ணி கொடுக்குறதுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு இடம். சீப்பாக யாழ்ப்பாணத்திலேயே வந்து சீப்பாக நீங்கள் மட்டும்தான் கொடுத்து கொண்டு இருக்கிறீங்களே என்ன?
ஆ
இந்த ப்ரைஸில் வந்து இங்கே மட்டும்தான் கிடைக்கும். ஸோ யாருக்கெல்லாம் வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு பாபிக்யூ, அதாவது சிக்கனை வந்து அப்படியே பாபிக்யூ பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான இடமா இருக்கும். நான் இந்த வீடியோவில் வந்து எவ்வளோ ப்ரைஸு கொடுக்குறாங்களோ, என்னென்ன கம்போ எல்லாம் சேர்த்து கொடுக்குறாங்களோ அப்படின்றது வந்து ஃபுல்லாக வந்து வீடியோவில் உள்ளுக்க போயிட்டு பார்ப்போம். ஸோ இந்த கடை வந்து எங்கே இருக்குதுன்னு சொன்னால் கேகேஎஸ் ரோட்டில் வண்ணார் பண்ணை. இந்த மாதிரி இந்த சந்தை பேர் வண்ணார் பண்ணையா?
ஆ இது நாச்சிமா கோயில் சொல்லுவாங்க.
நாச்சிமார், அதாவது யாழ்ப்பாணத்துல இருந்து நீங்கள் நாச்சிமார் கோயில் அடைக்கு போகிறதுக்கு முன்னால் இருக்கக்கூடியதான் இந்த கடை, டிஎஸ் ரெஸ்டாரண்ட்ஸ் அப்படின்றதான். ஸோ உள்ளே போயிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்களா அப்படின்றது. ஸ்டைலாக போடுவீங்க உங்களைய, கொஞ்சம் வித்தியாசமாக போடுறீங்க.
ஓ.
ஸ்டைலாக பார்த்தியா அடிக்கிற ஸ்டைலில்? எவ்வளோ காலம் நீங்கள் இது செய்கிறீங்க?
ஆ அஞ்சு வருஷம் ஆச்சு.
அஞ்சு வருஷம். இந்த கடையில் தானே வேலை செய்கிறீங்க, இல்லை வேறு எங்கேயாவது வேலை செய்கிறீங்களா?
வேலை செஞ்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி கொழும்பு நீர் கொழும்பு ரெஸ்டாரண்ட் உண்டு.
ஆ ஆ அங்கால அங்கால ஸ்டைல் விடாங்க, இது புரியுமா தான் அடிக்கிறீங்க.
ஆ ரைட் தான்.
நாங்களும் தட்டுறவங்க தான், சிலவளை தட்டி பார்க்கறத விட இப்படியெல்லாம் தட்டல. அது அதுக்கெல்லாம் ஒரு டெக்னிக் இருக்கேண்ணே.
ஓ,
அப்படியே பனிஸ் மாதிரி வச்சு கிடக்கு. என்ன இதே எடுத்து அப்படியே பரோட்டாவா தட்டுறது என்ன, அதுதான் அந்த சொப்டா வாரது பரோட்டா.
பரவாயில்ல தான். ஓ.
ஆனா இது என்ன ஜோசன்னா
அது தக்காளியும் சில்லியும் மிக்ஸ் பண்ணி சில்லி.
தக்காளியும் சில்லியும் கலந்தது. இது வந்து மயோனஸ்.
ஆ
ரெண்டு ரெண்டு சோஸும் தான் உங்கள்ட்ட இருக்கு.
இல்லை இல்லை, பாபிக்கு சோஸ் உள்ள இருக்க எடுத்துட்டு வரும்.
ஆ பாபிக்கு சோஸ் இருக்கு. அதோட வந்து நீங்கள் இந்த பாபிக்கு மேலே அந்த மரக்கறி எல்லாம் போட்டு அப்படி தான் கொடுப்பீங்களா என்ன? இந்த மயோனஸ், சில்லி சோஸ், சில்லியும் தக்காளி பழ சோஸ் அப்படி வந்து மரக்கறி எல்லாம் சேர்த்து தான் வருது.
ஆ அப்படித்தான் கொடுப்போம். ஆ மூணு மூணு சோஸு மரக்கறி அதாவது.
என்ன செய்யணும்னு சொல்றீங்க?
இது பாபிக்கு
பாபிக்குக்காக வந்து அந்த சிரட்டை எல்லாம் போட்டு
கறி கறியில் தணலில் போட்டு
கொஞ்சம் ஹீட்டாகி கொண்டு இருக்கிறீங்க. இதுக்கு மேலே அந்த பாபிக்கு அப்படியே போட்டு வைக்கிறது என்ன?
வைக்கிறது வைக்கிறது.
ஸோ இப்போ வந்து ஒரு பாபிக்கு அப்படி சிக்கன் பாபிக்கு வந்து இந்த கடையில் எப்படி போடுறாங்க அப்படின்றதான் செய்து கொண்டு இருக்கிறாங்க. நேரடியாக வந்து நாங்கள் உள்ளே வந்து பார்க்குறோம்.
சிக்கனை வந்து வைக்கணும் மேலே. அதான் கிரில் பண்ணுறது என்ன இது?
ஆ புரியுது.
இது எல்லாம் மசாலா எல்லாம் போட்டு தடையை வச்சுக்கிறீங்க, அதை அப்படியே போட்டு வாட்டுறது.
ஆ
எனக்கு இதில் நிற்கவே ஹீட்டாக தான் இருக்கு. அப்படியோ எக்ஸோஸ் ஃபேன் தான் மேலே வேலை வேலை செய்து கொண்டு அந்த சத்தம் தான், அந்த சத்தம் இறையிற சத்தம். ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கு கொஞ்சம் சிக்கனை. இதான் இப்படி தான் நீங்கள் அப்படி போட்டு மசாலா எல்லாம் போட்டு வைப்பீங்களே என்ன?
அப்படித்தான் இது இது மசாலா அதை போட்டு வச்சிருக்கிறாங்க. இதை கொஞ்சம் கொஞ்சம் வெந்தோன்னா இப்படி வருது போடுறாங்க.
நான் போய் ஆ கொஞ்சம் வெந்த அப்புறம் அப்படி வரும்.
ஆ
வந்து ஃப்ரெஷ்ஷாக அவரை ஒன்று போடுறாரா? பார்க்கவே சாப்பிடுற மாதிரி கிடக்கேண்ணே. இதைத்தான் நாங்கள் இன்றைக்கி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த கடையில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். அப்படியே அந்த ரொட்டியெல்லாம் எடுத்து போட்டுட்டு தட்டுற ஸ்டைல் இருக்க பாருங்க. இதுதான் அந்த ரொட்டியை வந்து சாப்பிட வந்து நல்லா இருக்கும். அப்படியே வாடினா பிறகு எடுத்து வச்சு போட்டு தட்டுவாங்க. இது லெமன் என்ன? லெமன் ஸ்ப்ரே அந்த அதுக்கு மேலே அடிச்சிருக்கு. மயோனஸும் தக்காளியும் சில்லி சோஸும் வந்து இருக்கு. இதோட வந்து பரோட்டாவும் வந்து இருக்கு. நாங்கள் இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவாயான அந்த பேக்கேஜ் தான் எடுத்துருக்கோம். ஆயிரத்தி ஐநூறுரூவா நாலு பரோட்டாவும். முழு சிக்கனை வந்து அப்படியே பாபிக்யூ பண்ணி அதோட வந்து நாலு ரொட்டியும் அதோட மயோனஸ் இந்த சில்லி சோஸ் மரக்கறி எல்லாமே வந்து ஆயிரத்தி
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு தான் இதை கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாணத்தில் வந்து இதை விட குறைஞ்ச விலைக்கு வேறு ஏதாவது சீப்பாக வந்து கொடுத்தா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச வகையில் இதுதான் வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே வந்து மிகவும் வந்து விலை குறைவாக போகக்கூடிய ஒரு பேக்கேஜ் அப்படின்னு சொன்னால் இந்த பாபிக்யூவில் வந்து சிக்கன் பாபிக்யூவில் வந்து குறைவாக போகக்கூடியன்னு சொன்னால் இந்த கடையை தான் நான் சொல்லுவேன். ஸோ பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன அதெல்லாம் சேர்ந்து வருது அப்படின்றத நேரடியாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு வந்து ஒரு சிக்கன் அப்படியே ஃபுல் பாபிக்யூவும் அதோட வந்து நாலு பராட்டாவும் அதோட மயோனஸும் தக்காளியும் தக்காளியும் வந்து இது சில்லி வேணும் சில்லி வந்து சோஸும் வந்து எடுத்துருக்கோம். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எப்படி வந்து ஒரு ஃபுல் பாபிக்யூ ஃபுல் சிக்கன் அப்படியே வந்து தந்துருக்காங்க ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு. இவங்க வந்து அந்த சிக்கனுக்கு மேலே லெமனை வந்து ஸ்ப்ரே பண்ணி தந்துடுவாங்க. அதால் வந்து நாங்கள் அந்த புழிஞ்சு சாப்பிட தேவையில்லை. இது வந்து மயோனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மயோனஸ் வந்து நல்லா இருக்குது. அந்த மயோனஸோட வந்து ரொட்டியை தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா இருக்குது. நல்லா வந்து சிக்கன் வந்து அப்படியே ஃபுல்லாக வெந்திருக்குது, சாப்பிடக்க தெரியுது. இங்கே வந்து நல்லா இருக்குன்னு சொன்னால் இந்த ரொட்டியோட இந்த மயோனஸ் சாப்பிட்றதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்குது. ம் ம் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? நல்லா இருக்குதாங்க. மயோனஸ் அப்படி இருக்கு, நல்லா இருக்கு. தக்காளி பேஸ்ட் நல்லா இருக்கானே. இதோட சாப்பிட எப்படி இருக்குது? அந்த தக்காளி பிள்ளை சோஸ் வந்து இது வந்து மயோனஸ் வந்து இதோட வந்து இன்னொரு ஐட்டம் மட்டும் வரும். இது வந்து என்ன சொன்னாங்க? கறி. டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குது.
நல்லா
வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கு. வளமையாக வைக்கிற மாதிரி கறி இல்லை, வித்தியாசமான ஒரு கறி மாதிரி இருக்குது. கறியோட சிக்கனை தொட்டு சேர்த்து வளமையாக வந்து இந்த ம மயோனஸோட வந்து சாப்பிட நல்லா இருக்கிறது. ஆனால் இந்த கறியோட சாப்பிட நல்லா இருக்குது. சரியா வித்தியா ஆ
அது என்ன செய்யறது? என்ன செய்யறது?
ஆ மயோனஸ் வந்து எப்படி செய்கிறேன்னு எனக்கும் தெரியாது. யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. சரியான வித்தியாசமாக இருக்குல்ல. அது இந்த ரசமும் ஏதோ சொல்கிறவங்க இதை கொஞ்சம் இனிக்குது, கொஞ்சம் உரைப்பாக இருக்குது. அப்படி வந்து செய் என்ன போடுறாங்களோ தெரியல, ஆனால் நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. வித்தியாசமான ஒரு கறி வந்தது. சிக்கனை வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிப்போம் ஃபுல்லாக. ஆ
சாப்பிடுவோம்.
என்னென்னு சொன்னால் இது ஒரு இந்த கடைக்கு வந்தால் ஒரு ரெண்டு இல்லாட்டிக்கு மூன்று பேர் வடிவாக இருந்து சாப்பிடலாம். இதை
ஆ, மூணு பேர் காணும்.
மூன்று பேருக்கு வந்து மூன்று பேரும் காணக்கூடியதான். ஆனால் ரெண்டு பேரும் இப்போ சாப்பிடுவோன்னு இருக்கிறோம். ஃபுல் பாபிக்கு ஒன்று எடுத்து அப்படியே இது வந்து இந்த சிக்கனுடைய கால் நார்மலாக பெய்பாடு தானே எல்லாம் சிக்கன் எல்லாம்
சாப்பிட்டு முடிப்போமா? எனக்கு
சாப்பிட முடிப்பேன். இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஃபுல்லாக வந்து காலி பிளேட் இல்லாமல் வந்து சரியான எலும்பு மட்டும் தான் கிடக்கு. என்னென்னு சொன்னால் இது வந்து ஒரு நாலு பேர் வந்து திருப்தியாக இருந்து சாப்பிடலாம் மாறுதலாக. ஒரு ஃபுல்லு சிக்கனும் வந்து அதோட நாலு பராட்டாவும் இந்த மயோனஸ் இது எல்லாமே வரும். ஒரு நாலு பேர் வந்து அளவாக சாப்பிட்டு போகக்கூடிய ஒரு சாப்பாடு தான். ஆனால் ரெண்டு பேர் வந்து தான் ஃபுல்லாக சாப்பிட்ருக்கோம். வந்து டேஸ்ட்டாக இருந்ததில் வந்து ஃபுல்லாக சாப்பிட்ருக்கோம். ஆனால் ஒரு நாலு பேருக்கு வந்து போதுமானதாக இருக்கும். பட் இவங்கள்ட்ட இது மட்டும் இல்லை, இதோட சேர்ந்து வந்து கொத்து இல்லாட்டிக்கு ஃப்ரைட் ரைஸு இல்லாட்டிக்கு வேறு ஃப்ரைட் ரைஸ் கொத்து இதை சேர்த்துமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ உள்ளே வந்து நாங்கள் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக எல்லாமே சொல்லியிருப்போம். தௌசண்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து போய் கொண்டு இது வந்து இந்த கிறிஸ்மஸ் முடிகிறது மட்டும் இருக்கும். அதாவது இந்த வருடம் வந்து முப்பத்தி ஓராம் தேதி மட்டும் இந்த ஆஃபர் வந்து இங்கே போய் கொண்டிருக்கும். ஸோ யாராச்சும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். நாலு பேர் வந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நீட்டாக சாப்பிட்டு போவீங்க. ஓகே, நாங்கள் வந்து ரெண்டு பேர் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு போகிற மாதிரி. ஏன்னா ஸோ உங்களோட இப்போ ஒரு பேக்கேஜ்ண்டா என்ன போகுது இப்போ உங்கள்கிட்ட என்னென்ன கொடுக்குறீங்க சேர்த்து ஒரு பேக்கேஜில்?
ஒரு பேக்கேஜில் இப்போ நார்மலாக பார்த்தோம்னா ஒரு பாபிக்யூ ஃபுல் செட்டும் நாலு ரொட்டியும், ஆ கொம்போண்டா வந்து ஃபுல் பாபிக்யூவும் ஆறு ரொட்டியும் ஒரு இப்போ ஒன்றரை லிட்டர் சோடா பெப்சியோ கொக்கோ கோலாவோ சம் ஒன்றரை லிட்டர் அதோட மயனஸ் சோஸ்
ஒரு ஒரு ஃபுல் சிக்கன் பாபிக்கும் நாலு ரொட்டியும் ஒரு பெப்சி ஒரு சோடாவும் ஸோ அதோட மைனஸ் சோஸ் எல்லாமே கிடைக்கும். இப்போ வந்து சாப்பிட்டு வந்துட்டேன். உங்களுடைய கடைக்கு பேர் வந்து டிஎஸ் ரெஸ்டாரண்ட் சார். என்ன பேர் உங்களோட கடைக்கு?
T S restaurant and barbecue.
பாபிக்கு தான் நான் ரொம்ப ஸ்பெஷல்.
Barbecue வந்து நாங்கள் என்னென்னு சார் டைம் லிமிட் பண்ணி போட்டுட்ருக்கிறோம். அதாவது நாலரை தொடக்கம் இரவு பதினொன்றரை மட்டும் நாங்கள் போட்டிருக்கிறோம்.
ஓகே.
அது நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக செய்கிறோம்.
ஆ
மற்றபடி ரெகுலராக மிச்ச கடையில் போடுற மாதிரி கொத்து, fried rice and rice and curry eleven தேர்ட்டிக்கு அப்புறம் நாங்கள் கொடுக்குறோம். நார்மலாக பார்க்க போனால் மற்ற கடையை விட கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக செய்யணுன்றது தான் எங்களோட விருப்பம்.
ஒரு விலை வந்து உங்கள்கிட்ட தான் உண்மையாக யாழ்ப்பாணத்தில் வந்து உங்கள்கிட்ட ஒரு விலை குறைவு. இந்த பாபிக்கு வந்து ஃபுல் பாபிக்கு வந்து
இதை விட இன்னும் விலை குறைவாக தான் முதல் இருந்தது.
ஆ
மற்றவங்க சொல்கிறதையும் பார்த்து இப்போ மற்ற கடைகளோட கம்பேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் பிறகு இப்போ இன்க்ரீஸ் பண்ணி இருக்கிறோம்.
கொஞ்சம் கூட்டியிருக்கிறீங்க. ஓகே
இந்த எங்களோட பட்ஜெட்டையும் கொஞ்சம் பார்க்கத்தானே வேணும்.
ஓகே.
அதனால்
இப்போ நீங்கள் ஆயிரத்தி அஞ்சூறு அப்படி தான் கொடுத்துட்டுருக்குறீங்க. இது வந்து எவ்வளோ நாள் இருக்கும்? இந்த வருஷம் கடைசி மட்டும் இருக்குமா?
இந்த வருஷம் கடைசி அண்டு இல்லை, இப்போ எங்களுக்கு இதை விட அடுத்த ஆஃபர் நாங்கள் கொடுக்க வரைக்கும் இது இருக்கும்.
அப்படியா? அப்போ அடுத்த ஆஃபர் நீங்கள் போட மட்டும் இது இருக்கும், ஆயிரத்தி அஞ்சூறுவான்றது இருக்கும்.
அப்படி ஓ ஆயிரத்தி ஐநூறுரூவான்றது இருக்கும். எப்போவுமே நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவான்றது பெர்மனண்ட் ஆஃபராக வச்சுருப்போம். அதை விட நாங்கள் வந்து இப்போ கொம்போ ஒன்று கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
அந்த கொம்போ வந்து உங்களுக்கு ஒன் அண்ட் ஹாஃப் லிட்டர் பெப்சியோ கோக் நாங்கள் கொடுப்போம். அதோட உங்களுக்கு ஆறு பரோட்டா வரும் அண்ட் ஃபுல் பாபிக்யூ சிக்கன் வரும். அது டூ தௌசண்ட்க்கு கொம்போ ஆஃபராக கொடுக்குறோம்.
ஃபுல் பாபிக்கு ஓகே.
அதையும் விட இன்னொரு ஆஃபர் வரும், நியூ இயருக்கு பிறகு வரும்.
நியூ இயருக்கு பிறகு வருது. தை மாதத்தில் ஒரு பின்ன இன்னொரு ஆஃபர் ரெண்டு கொண்டு வருவீங்க.
நியூ இயருக்கு பிறகு இன்னொரு ஆஃபர் ஒன்று உங்களுக்கு வரலாம் கண்டிப்பாக.
இந்த கடை வந்து எங்கே இருக்குதுன்னு சொல்லலாம். அண்ணன் இருக்கா சொல்லிவிடுவோம் எங்கே இருக்குன்னு.
தட்டாதூர் ஜங்ஷன் தட்டாதூர் ஜங்ஷன்லேருந்து நீங்கள் சுண்ணாம்பு போகிற பக்கம் ஒரு முந்நூறு மீட்டர் இருக்கும்.
இஞ்சாலி பக்கம் பார்த்தா, நான் யாழ்ப்பாணம் பாறை பக்கம் பார்த்தா நாச்சிமால் ஜங்ஷன்ல இருந்து ஒரு முந்நூறு மீட்டருக்கும் சென்ட்ரலில் இருக்குது.
முந்நூறு மீட்டருக்கு இருக்குது. அப்படி வந்தீங்கன்னா பெரிய மேலே போர்ட் போட்டிருப்பாங்க, டிஎஸ் ரெஸ்டாரண்ட்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. பக்கத்தில் பாபிக்யூ அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த கடையை கந்தீங்கன்னு சொன்னால் வந்து சாப்பிட்டு பாருங்க. உண்மையாக வந்து ஒரு நாலு பேர் சாப்பிடலாமே. நாங்கள் ரெண்டு பேர் தான் சாப்பிட்றாங்க, கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டு முடிச்சாங்க ரெண்டு பேரும்.
நோம்லா இல்லை, எங்களோட கடையில் நீங்கள் இப்போ சிக்கன் பாபிக்யூவோட வித் பரோட்டா எடுக்கிறீங்க தானே, பரோட்டாவோட சாப்பிடக்க உங்களுக்கு நார்மலாக ஓகேயா இருக்கும். ஒரு டின்னர் சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுல் ஃபேஸ் உங்களுக்கு ஃபில் ஆகும்.
கிடைக்கும்.
வாங்க, பெஸ்ட்டோ பேடோ ட்ரை பண்ணி பாருங்க.
வாங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையா வந்து பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் வந்து என்னால் வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு கடைன்னு சொன்னால், இதை பாபிக்யூக்கு வந்து ரெக்க ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய கடைன்னு சொன்னால் நான் இதை கண்டிப்பாக சொல்லுவேன். சாப்பிட்ட அளவுக்கு எனக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கு உண்மையாக.
ஏ
இப்போ நீங்கள் வந்து உங்களோட கஸ்டமருக்கு என்ன இதை சொல்ல போகிறீங்க?
வாங்க, சாப்பிட்டு பாருங்க. உங்களோட ரெக்கமெண்டேஷன் என்னத்தையும் சொல்லுங்க. எங்களால் திருத்தக்கூடிய அளவுக்கு நாங்கள் திருத்தி நாங்கள் பெஸ்ட்டாக உங்களுக்கு தரக்கூடிய அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக தரணுமோ அந்த அளவுக்கு தருவேன் நான்.
பெஸ்ட்டாக அவ்வளோத்துக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணுமோ அதை கொடுப்பீங்களா? ஓகே பாய். இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வச்சு கொண்டீங்கன்னா தான் இப்படி ஆஃபர் வந்து எங்கெங்கே போடுறாங்களோ அங்கெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு கொண்டிருப்போம். அதையெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். டேக் கேர் பாபா. இன்னொரு வீடியோவில் வந்து இன்னொரு இடத்துல இருந்து சந்திக்கிறோம்.